தாய்மார்களின் அரவணைப்புகள் குழந்தைகளை அதிக நம்பிக்கை, இரக்கம் மற்றும் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக மாற்றுவதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. நம் குழந்தைகள் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்த எளிய வழி அவர்களை கட்டிப்பிடிப்பது அல்லது அரவணைப்பதுதான். அமெரிக்க உளவியலாளர் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய ஆய்வின்படி, அது அவர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் அவர்களின் குணத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். குழந்தைகளின் குணநலன் உருவாக்கம் ஐந்து முதல் பத்து வயது வரை நடைபெறுகிறது. இந்த வயதில் தாய்மார்களிடமிருந்து வரும் அரவணைப்புகள் குழந்தைகளை அதிக தன்னம்பிக்கை, இரக்கம் மற்றும் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக ஆக்குகின்றன என்று ஆய்வு விளக்குகிறது. குழந்தை பருவத்தில் குழந்தைகள் எதிர்கொள்ளும் மன அழுத்தங்களும் சவால்களும் பிற்காலத்தில் அவர்களுக்கு அதிர்ச்சியையும் மனநல பிரச்னைகளையும் ஏற்படுத்தும். ஒரு தாயிடமிருந்து அல்லது ஒரு பெரியவரிடமிருந்து அன்பு மற்றும் கவனிப்பிலிருந்து வரும் நம்பிக்கை இதை தவிர்க்க உதவும். இந்த ஆய்வில் இங்கிலாந்தில் இரண்டாயிரத்து இருநூறு ஒத்த இரட்டையர்கள் ஈடுபட்டனர். அவர்கள் ஒரே டி. என். ஏ.வை பகிர்ந்து கொண்டு வெவ்வேறு சூழ்நிலைகளில் வளர்கிறார்கள். இரண்டு குழந்தைகள் தங்கள் தாயிடமிருந்து பெறும் அக்கறையும் பாசமும் வேறுபட்டதாக இருக்கும். ஆய்வில் தங்கள் தாய்மார்களிடமிருந்து அதிக அன்பையும் அரவணைப்பையும் அனுபவித்த குழந்தைகள் அவர்கள் வளரும்போதே அதிக இரக்கமுள்ளவர்களாகவும் அக்கறையுள்ளவர்களாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்களாகவும் நம்பகமானவர்களாகவும் இருந்தனர். ஒரு குழந்தையின் குணத்தை வடிவமைப்பதில் அணைப்புகளும் பெரும் பங்கு வகிக்கின்றன. மரபியலுக்கு அப்பால் பெற்றோர் வளர்ப்பு குழந்தைகள் மீது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை ஆய்வு காட்டுகிறது. பெற்றோர்கள் ஒரு குழந்தையை எவ்வளவு அடிக்கடி கட்டிப்பிடிக்கிறார்கள் என்பதில் உள்ள சிறிய வேறுபாடுகள் கூட அவர்கள் நீண்ட காலத்திற்கு யாராக மாறுகிறார்கள் என்பதை வடிவமைக்கும் என்று ஆய்வு கூறுகிறது. தாய்மார்களின் அரவணைப்புகள் குழந்தைகளை அதிக நம்பிக்கை, இரக்கம் மற்றும் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக மாற்றுவதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. நம் குழந்தைகள் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்த எளிய வழி அவர்களை கட்டிப்பிடிப்பது அல்லது அரவணைப்பதுதான். அமெரிக்க உளவியலாளர் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய ஆய்வின்படி, அது அவர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் அவர்களின் குணத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். குழந்தைகளின் குணநலன் உருவாக்கம் ஐந்து முதல் பத்து வயது வரை நடைபெறுகிறது. இந்த வயதில் தாய்மார்களிடமிருந்து வரும் அரவணைப்புகள் குழந்தைகளை அதிக தன்னம்பிக்கை, இரக்கம் மற்றும் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக ஆக்குகின்றன என்று ஆய்வு விளக்குகிறது.
குழந்தைப் பருவத்தில் குழந்தைகள் எதிர்கொள்ளும் மன அழுத்தங்களும் சவால்களும் பிற்காலத்தில் அவர்களுக்கு அதிர்ச்சியையும் மனநல பிரச்சினைகளையும் ஏற்படுத்தும். ஒரு தாயிடமிருந்து அல்லது ஒரு பெரியவரிடமிருந்து அன்பு மற்றும் கவனிப்பிலிருந்து வரும் நம்பிக்கை இதை தவிர்க்க உதவும். இந்த ஆய்வில் இங்கிலாந்தில் இரண்டாயிரத்து இருநூறு ஒத்த இரட்டையர்கள் ஈடுபட்டனர். அவர்கள் ஒரே டி. என். ஏ.வை பகிர்ந்து கொண்டு வெவ்வேறு சூழ்நிலைகளில் வளர்கிறார்கள். இரண்டு குழந்தைகள் தங்கள் தாயிடமிருந்து பெறும் அக்கறையும் பாசமும் வேறுபட்டதாக இருக்கும். ஆய்வில் தங்கள் தாய்மார்களிடமிருந்து அதிக அன்பையும் அரவணைப்பையும் அனுபவித்த குழந்தைகள் அவர்கள் வளரும்போதே அதிக இரக்கமுள்ளவர்களாகவும் அக்கறையுள்ளவர்களாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்களாகவும் நம்பகமானவர்களாகவும் இருந்தனர். ஒரு குழந்தையின் குணத்தை வடிவமைப்பதில் அணைப்புகளும் பெரும் பங்கு வகிக்கின்றன. மரபியலுக்கு அப்பால் பெற்றோர் வளர்ப்பு குழந்தைகள் மீது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை ஆய்வு காட்டுகிறது. பெற்றோர்கள் ஒரு குழந்தையை எவ்வளவு அடிக்கடி கட்டிப்பிடிக்கிறார்கள் என்பதில் உள்ள சிறிய வேறுபாடுகள் கூட அவர்கள் நீண்ட காலத்திற்கு யாராக மாறுகிறார்கள் என்பதை வடிவமைக்கும் என்று ஆய்வு கூறுகிறது.